வணக்கம் நண்பர்களே. இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக, 50வது தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்ட டி.ஒய். சந்திரசூட் அவர் 2 நாட்கள் முன்பாக ஓய்வு பெற்றிருக்கிறார். அவர் வழங்கிய தீர்ப்புகளில் சில தீர்ப்புகளை எடுத்து அந்த தீர்ப்புகள் பின்னணியை ஆராய்வதோ அவர் தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிப்பதோ நம் நோக்கமல்ல. ஆனால் அவர் வழங்கிய தீர்ப்புகளில் சிலவற்றை கேட்போம். இந்தியாவினுடைய இந்திய இராணுவத்தில் பெண்களுக்கு வந்து கமாண்டர் பதவிக்காக ஆண்களை மட்டுமே தேர்வு செய்வதாக 35 பெண் இராணுவ அதிகாரிகள் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தாங்க. இந்த வழக்கை தலைமை நீதிபதி சந்திரசூட், நீதிபதி நரசிம்மா அடங்கிய அமர்வு விசாரித்தது. அப்போ தான் அவங்க சொன்னாங்க, உங்கள் வீட்டை ஒழுங்காக அமைத்து அந்த பெண்களுக்கான என்ன செய்யப்படுகிறது என்பதை நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். நீங்கள் இராணுவத்தில் பெண் அதிகாரத்தில் நியாயமாக நடந்து கொள்ளவில்லை என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த கமாண்டருக்கான இதை அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணார்.